அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு சின்ன சின்ன பரிகாரத்தின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை வளமையாக்கி கொள்ளலாம். இது ஒரு சிம்பிளான ஒரு அளவுகோல்னு வைங்களேன். என்னையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா கேஷுவலாக ரொம்ப பெருசாக இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது. கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா மாற்றங்களை கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும். அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதால், அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை காணலாம். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆலமரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை காணலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழ செடிக்கு தண்ணீர் ரெகுலராக ஊற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காளை மாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வர, காளை மாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வர. இதில் என்ன உங்களுக்கு இப்போ பலனை எப்போ வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் அசுவதி நட்சத்திரம் வரும்போது முருங்கை மரத்துக்கு தண்ணி ஊற்றிடணும். பரணி நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும்போது நான் சொன்ன பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ஆலமரத்துக்கு நீர் ஊற்றணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் எலுமிச்சம் செடிக்கு தண்ணீர் ஊற்றணும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற என்று காளை மாட்டிற்கு என்ன சொல்கிறான்னா அகத்திக்கீரை கண்டிப்பாக கொடுக்கணும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறேன்னா, மிருகசீரிட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக கோதுமை தானம் பண்ணணும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கோதுமை தானம் பண்ண பண்ண மிருகசீரிட நட்சத்திரம் வருகின்ற என்று. அதற்கடுத்து என்ன சொன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வில்வ மரத்திற்கு தண்ணீர் கண்டிப்பாக ஊற்றணும். ஊற்றி பாருங்கள். இதில் என்ன சொன்ன ஒரு சூட்சுமம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேன் தானம் பண்ணணும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேனை தானம் பண்ண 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 வாழ்க்கை மாறும். உண்மையா? உண்மையே.
பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் ஆசிரியருக்கு வஸ்திர தானம், அதாவது உடை தானம் பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் அனுமானுடைய வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மும்மூர்த்திகள் ஸ்தலம் இருக்குல்லே, மும்மூர்த்திகள் ஸ்தலத்தில் போய் வந்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மும்மூர்த்தி ஸ்தலத்திற்கு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த மரத்தடி விநாயகர், பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மரத்தடி விநாயகருக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அருகம்புல் மாலை போட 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 விசேஷமான பலன்களை அனுபவிக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் செவிடர்களுக்கு உதவி செய்யுங்கள். காது கேட்காதவங்களுக்கு உதவி செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பசுவுக்கு அகத்திக்கீரை கண்டிப்பாக கொடுக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பசுவுக்கு அகத்திக்கீரை அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று கொடுக்கணும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஸ்ரீரங்கத்திற்கு சித்திரை நட்சத்திரம் வருகின்ற அன்று வந்து என்ன சொன்னால் போய் வழிபாடு பண்ணினால் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள். அதற்கடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று காளி வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும், மாற்றப்படுவீர்கள். அதற்கடுத்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கோவில்களுக்கு எண்ணெய் தானம் பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கை மாறும், நல்லது நடக்கும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாமரத்திற்கு, அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாமரத்திற்கு மஞ்சள் நீர் ஊற்றணும். ஊற்றினீர்கள் என்று சொன்னால் மாற்றங்கள் தானாக வரும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வேப்ப மரத்திற்கு வந்து மஞ்சள் நீர் ஊற்றணும். எப்போ? கேட்டை நட்சத்திரம் வருகின்றன்று. இதை ரெகுலராக செய்யலாம். ஆனால் கேட்டை நட்சத்திரம் வருகின்றன்று அந்த வேப்ப மரத்திற்கு மஞ்சள் நீர் ஊட்டுவது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காலணி தைக்கின்ற, செருப்பு தைக்கிற அந்த நபருக்கு உதவி செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும். பண முடிப்பு கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே செய்யலாம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காலணி தைப்பவர்களுக்கு உதவி செய்யணும். அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாவிதர் என்று சொன்னால் சவரம் செய்கின்ற நபர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த கிராமத்தில் வந்து என்ன சொன்னால் மருத்துவர் அப்படிமா, அவர்களுக்கு நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாலோ எது செஞ்சாலோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கஷ்டம் குறையும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று துர்க்கை வழிபாடு கண்டிப்பாக செய்யணும், கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வருகின்ற அன்று கிரிவலம் செல்லணும். அது எங்கே வேணாலும் செல்லலாம். அது இங்கே தான் இவ்வளோ டிஸ்டன்ஸில் உங்கள் ஊரில் கிரிவலம் போகிறதுக்கு உண்டான வழி இருந்தால் அங்கே நீங்கள் தனியாக கூட போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி என்ன சொல்கிறேன்னா வந்து திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கிரிவலம் போவது நல்லது. அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஊமையான நபர்களுக்கு உதவி செய்வது நல்லது. ஊமையான நபர்களுக்கு உதவி செய்வது நல்லது. அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று சிவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இளநீர் அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அதற்கடுத்து என்ன சொன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தெருநாய்க்கு உணவு கொடுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தெருநாய்க்கு கண்டிப்பாக உணவு கொடுப்பது எல்லா நாளும் கொடுக்கலாம். ஆனால் அந்த புரட்டாதி நட்சத்திரம் வருகின்றன்னு கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா பலன் 100% வந்து கண்டிப்பாக கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சமையல்காரர்களுக்கு உதவி செய்யணும். இந்த சமையல் மாஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உதவி செய்வதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக குறையும். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற கஷ்டங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா தீரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது உண்மையா? உண்மையே. கொஞ்சம் இந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கடுகு கூட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய விருட்சமாக உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கொடுக்கும். அதனால் வந்து என்ன சொன்னோன்னா இதெல்லாம் கொஞ்சம் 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 வந்து என்ன சொன்னால் நல்லா இருக்கிற காலத்தில் வந்து அதை எடுத்து வந்து என்ன சொன்னோன்னா சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இன்றைக்கி என்ன போடுறது, ஒரு நாளைக்கு 3 வீடியோ போட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அப்போ தள்ளப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, போட்டதவே திரும்ப திரும்ப வந்து என்ன சொன்னேன்னா எப்படி போட முடியும்? அப்போ இன்றைய வீடியோவில் என்ன விஷயம், இன்றைய வீடியோவில் என்ன இருக்கிறது, என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா மக்களும் ஒரு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் எல்லாருமே இருக்காங்க. எங்கேயாவது ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு நான் சொல்லிய சின்ன சின்ன பரிகாரங்களை உங்களுடைய நட்சத்திரம் வருகின்ற நாளிலே நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களும் சந்தோஷங்களும் கண்டிப்பாக நிகழும். இதெல்லாம் உண்மை, உண்மையிலும் உண்மை. என்னுடைய வீடியோ வந்து என்ன சொன்னான்னா எல்லோரும் நல்லா பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எனக்கு இது என்ன சொல்கிறான்னா வந்து சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 14,100 பேர் வந்து குறுகிய காலத்தில் இது வந்தது தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா வந்து என்ன சொன்னான்னா வீடியோ மூலமாக சொல்லி உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் ஓரளவு ஒரு வீடியோ பார்த்தோம்னா அதில் ஒரு சின்ன விஷயத்தினாலும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.